இது என்ன பூன்னு தெரியுங்களா? அரளிப்பூ. நாங்கள் எங்கள் சாமிக்கெலாம் பார்த்திங்கன்னா இங்கேயே பூ பிடுங்கி இங்கே பக்கத்துலேயே துளசி நிறைய இருக்குது, வெளியே ஒட்டி ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே துளசி தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் துளசி. நாங்கள் என்ன பண்ணுவோம், இங்கேயே ஃப்ரைடேனா இந்த மாதிரி வியாழக்கிழமையே முன்னாடியே வந்து பூ பிடுங்கிட்டு துளசி பிடுங்கிட்டு வீட்டில் போய் கட்டி போடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குச்சியாக தான் நாங்கள் வச்சோம். இங்கே பாருங்கள், இந்த இந்த அளவு ஒரே ஒரு குச்சி. ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த பூ இருந்துச்சு, கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் ஒரு சின்ன குச்சி மட்டும்தான் ஒடிச்சிட்டு வந்தோம். ஏன்னா கோயிலில் பெருசாக ஒடிச்சா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து வச்சோங்க. இங்கே பாருங்கள், அடியில் எவ்வளோ கிளைங்கள் வெடித்து பெரிய மரமாகவே ஆயிடுச்சு. இப்போ இந்த மரத்தில் இருக்க பூவெல்லாம் பிடுங்கணும்னு பார்த்தீங்களேன், குறைஞ்சி ஒரு பத்து முழம் பூ கட்டலாம். இங்கே துளசியும் இந்த பூ செடியில் இருக்க பூவையும் பிடுங்கணுன்னா பத்து முழம் பூ கட்டிடுவோம். எங்கள் சாமிங்களுக்கு போக மிச்சமே இருக்கும். வேறு கோயிலுக்கு சாமிங்களுக்கு போனாலும் நாங்கள் கொண்டு போவோம். இது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்க அந்த பூ பறிச்சிட்டோமா, அடுத்து பாருங்களேன் காமிக்கிறேன். இதில் எவ்வளோ மொட்டுக இருக்குன்னு பாருங்கள், இருக்குங்களா? நம்ம பூ பிடுங்க பிடுங்க மொட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாரம் முழுக்க பூ எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பூத்து இன்றைக்கி பிடுங்கிட்டோன்னா இந்த மொட்டையெல்லாம் நாளைக்கு விரிஞ்சிடும். அதே மாதிரி நாளைக்கு பிடுங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் பொடுசாக இருக்க மொட்டையெல்லாம் நாளை கழிச்சு. இந்த மாதிரி எங்களுக்கு வாரம் முழுக்க அரளி செடியில் பூ கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நாங்கள் வெளியிலலாம் கதம்பெல்லாம் வாங்கவே மாட்டோம். பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த பூவை மட்டும் பறிச்சோம்னா போதும், எங்களுக்கு ஒரு பத்து முழத்துக்கு மேலே பூ கிடச்சிரும். நாளைக்கு ஃபுல்லாக எங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கள் சாமிக்கும் சரி, இந்த பூ வேணும். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக துளசி இருக்கா பாருங்கள், துளசியெல்லாம் இங்கேயே நான் அறுத்துட்டு போயிடுவோம். அதனால் நிறையா துளசி அரளி வச்சு கட்டுவோம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்துலலாம் இந்த அரளி பூவே வைக்க மாட்டாங்க. ஏதாவது பேட் இன்சிடெண்ட் அந்த மாதிரி டைமில் தான் அந்த பூலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே அரளிப்பூ கலர் கலராக இருக்கும். அதுவும் இப்போ இந்த பூ பூத்த கலரில் இருக்குது பாருங்களேன், இது ஒரு மாதிரி. இந்த மொட்டு இருக்குது பாருங்கள், இதே கலரில் அரளி இருக்குது. அந்த செடி இப்போ தான் நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அடுத்து வளர்ந்து பூ பூத்துச்சுன்னா அதையும் நான் எடுத்து வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்கள். அப்புறம் ஒயிட் கலர், இந்த மூணு கலர் பூ எந்த கோயிலில் பார்த்தாலும் இருக்குங்க. துளசி அப்படியே அறுத்துறீங்களா? இல்லை சிசர் எதுவும் எடுத்துகிட்டு வரவா? சிசர் எதுவும் எடுத்துகிட்டு வரவா? கட்
ஏன் இதான் இப்படி தானே பிடுங்குறோம்.
Okay okay.
அப்படிலாம் பிடுங்க ரொம்ப லேட் ஆகுமா?
ஓ,
அங்கே வச்சு தான் கட் பண்ணிக்கணும்.
நீங்கள் அரளிக்காய் பார்த்துருக்கீங்களா? அரளிலே நிறைய வகை இருக்குது. தங்க அரளி இருக்குது, இந்த மாதிரி பூ சாமிக்கு யூஸ் பண்ணுற அந்த பூ அரளி இருக்குது, அது இல்லாமல் விஷம் காய் உள்ள அரளி இருக்குது. எல்லா செடிகள்லையுமே எந்த காய் வெடித்து கீழே விதை விழுந்தாலும் அப்படியே செடி முளைச்சிரும். ஆனால் இந்த அரளிக்காயில் வெடித்து விதை விழுந்தால் மட்டும் அவ்வளோ சீக்கிரம் செடி முளைக்கவே முளைக்காதுங்க. அந்த விதை பாருங்க, நிறைய காய் இருக்குது பாருங்க.
இது என்ன கீரைன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த கீ கீரைக்கு பேர் தாங்க இது வல்லக்கீரை. இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு கொடி மாதிரி வரும். இதோட பூ பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், கிழங்கு கொடியோட பூ எப்படி இருக்குமோ அதே கலரில் அதே சைஸில் தான் இருக்கும். இதுக்கு பேர் வல்லக்கீரை. சூப்பராக இருக்கும். இதை ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு போய் பொறிச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.